அலுவலக பணியாளர்கள் மட்டுமே ஸ்ட்ரைக்கில் கலந்துக்கிட்டாங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் 50-60 பேர் கூட சேர மாட்டாங்க. விற்பனையாளரை மட்டுமே மூலதனமாக வச்சு தான் அவங்க டாக்பியா சங்கத்தில் எந்த போராட்டத்தையும் அறிவிக்கிறாங்க. செக்ரட்டரி சொன்னால் சேல்ஸ்மேன் போகணுங்கிற மைண்ட் செட்டுக்கு சேல்ஸ்மேனுங்களும் இருக்கிறீங்க. எங்களுக்காக என்ன கோரிக்கை வச்சிருக்கிறீங்க? நீங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை, எங்களால் வர முடியாதுன்னு எந்த சேல்ஸ்மேனும் தைரியமாக செக்ரட்டரி கிட்ட பேசுறதும் கிடையாது. உங்களை வச்சே உங்களுக்கே ஆப்படிக்கிறாங்க, நீங்கள் அதுக்கும் போறீங்க. டாக்பியாவை நம்பி போனீங்கன்னா என்ன ஆவீங்கன்னு தெரியல. நீங்கள் போவீங்க, ஆனால் பெனிஃபிட் உங்களுக்கு கிடையாது, உங்களுடைய மேலே இருக்கிறவங்களுக்கு தான், உங்கள் செக்ரட்டரிக்கு தான். கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரையும் இப்போ வந்து இருக்கிற அப்ரைசர், இப்போ ட்ரைனிங் சும்மா அப்ரைசிங் பார்க்கறதுக்கு வர்றவங்களையும் நிரந்தரம் பண்ணுறதுக்கு விற்பனையாளருக்கு ப்ரொமோஷன் தரலாம்ல, அதை ஏன் நீங்கள் இதில் வைக்கிறீங்கன்னு கேட்கலாம்ல. உங்களுக்கு ப்ரொமோஷன் பின்னாடி போகும்ல விற்பனையாளர்களுக்கு. புரிஞ்சு செயல்படுற அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். டாக்பியா பின்னாடி போனீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் தான் நிற்பீங்க. விற்பனையாளர்கள் வந்து டாக்பியாவுக்கு இந்த போராட்டத்துக்கு டாக்பியாவுக்கு போகிற விற்பனையாளர்கள் அத்தனை பேரும் துரோகிகள், முட்டாள்கள் தான்.